Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
40 ஆண்டுகளாக இந்தியாவின் விளம்பரத்துறையில் ஜாம்பவானாக வலம் வந்த பியூஷ் பாண்டே உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று தனது 70வது வயதில் காலமானார். யார் இந்த பியூஷ் பாண்டே? விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. 1982ஆம் ஆண்டு ஒகில்வி என்ற விளம்பர நிறுவனத்தில் முதன்முறையாக பியூஷ் பாண்டே இணைந்தார். சன்லைட் டிடர்ஜென்ட் பவுடருக்காக அவர் முதன் முதலில் விளம்பரம் எழுதினார். அதனைத் தொடர்ந்து Fevicol, Cadbury, Asian Paints, Luna Moped, Fortune oil உள்ளிட்ட பல பிராண்டுகளுக்கு அவர் உருவாக்கிய விளம்பர கான்செப்ட் அனைவரையும் கவர்ந்தது. முன்பெல்லாம் இந்தியாவில் சாக்லேட் என்பது சிறுவர்களுக்கானது என்று இருந்தது. ஆனால் தற்போது காதலன் காதலிக்கு உயர் ரக சாக்லேட்டுகளை பரிசாக அளிப்பது வாடிக்கையாகியுள்ளது. இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் பியூஷ் பாண்டே. கேட்பரி விளம்பரத்தில் ஒரு கிரிக்கெட் போட்டியில் தனது காதலன் சதம் விளாசியதும் காதலி மகிழ்ச்சியில் பெரிய சாக்லேட் பாருடன் மைதானத்திற்குள் ஓடி வந்து நடனமாடுவார். இந்த விளம்பரம் பாலின பாத்திரங்களை உடைத்ததாக போற்றப்பட்டதுடன் சாக்லேட் என்பது குழந்தைகளுக்கு மட்டுமின்றி எல்லா வயதினருக்கும் உரியது என்பதை உணர்த்தியது. ஃபெவிக்விக் விளம்பரத்தில் ஒரு நபர் நீண்ட நேரமாக தூண்டில் போட்டு மீனுக்காக காத்திருப்பார். ஆனால் அங்கு வந்த மற்றொரு நபர் ஃபெவிக்விக் தடவி தூண்டிலை வீசியதும் மீன்கள் தூண்டிலில் ஒட்டிக்கொள்ளும். இப்படி கிரியேட்டிவான ஐடியாக்கள் மூலம் பியூஷ் பாண்டே மக்களை கவர்ந்தார். ஃபெவிகால் விளம்பரத்தில் ஒரு கோழி ஃபெவிகால் டின்னிலிருந்து உணவு உண்ட பிறகு உடையாத முட்டையை போடுவது போல் காட்டப்பட்டது. இப்படி நகைச்சுவையான விளம்பரங்களை உருவாக்குவதில் பியூஷ் பாண்டே கைதேர்ந்தவர். ஏசியன் என்ற பெயிண்ட் நிறுவனத்திற்கு மகிழ்ச்சிக்கும் நிறமுண்டு என இந்தியில் இவர் உருவாக்கிய வாசகம் மிகவும் பிரபலமானது. 2014ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலின் போது இவர் உருவாக்கிய ஆப்கி பார் மோடி சர்க்கார் என்ற வாசகம் பிரபலமானது. பியூஷ் பாண்டேவின் தலைமையின் கீழ் ஓகில்வி நிறுவனம் இந்தியாவின் நம்பர் 1 விளம்பர கம்பெனியாக திகழ்ந்தது. 2013இல் பியூஷ் பாண்டே சினிமாவிலும் நடிகராக களமிறங்கி ஜான் ஆபிரகாம் நடிப்பில் வெளியான மெட்ராஸ் கஃபே படத்தில் அவர் நடித்தார். மேலும் போபால் எக்ஸ்பிரஸ் என்ற படத்திற்கு திரைக்கதையும் அவர் எழுதியுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு பியூஷ் பாண்டேவிற்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி மத்திய அரசு சிறப்பித்தது. பத்மஸ்ரீ விருதை பெற்ற முதல் இந்திய விளம்பரத்துறை நிபுணர் என்ற பெருமையை இவர் பெற்றார். மும்பை சிவாஜி பார்க் பகுதியில் வசித்து வந்த அவர் உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். அவரின் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பியூஷ் பாண்டே மறைந்தாலும் விளம்பரத்துறையில் அவர் நிகழ்த்திய சாதனைகள் என்றும் பேசப்படும்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.